Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேக்கரிகளில் அடிக்கடி ரசகுல்லா வாங்கி சாப்பிட்ருப்போம். அந்த ரசகுல்லாவை வீட்டிலேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி நிறைய தடவை ட்ரை பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி வந்திருக்கும், நமக்கு சரியான ஒரு இதில் அமையாது. ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டீங்க அப்படின்னா நாளைக்கே இதே மாதிரி ஒரு குண்டு குண்டான ரசகுல்லாவை ஈஸியாக செஞ்சிடலாம். ஏன்னா கடைகளில் உள்ள சின்ன சின்ன சீக்ரெட்ஸ் எல்லாத்தையுமே நமக்கு மாஸ்டர் இன்னைக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம Tea Kadai Kitchenல வந்து மாஸ்டர் வந்து பெங்காலி ஸ்வீட், அதாவது ரசகுல்லா. இந்த ரசகுல்லா வந்து எப்படி தயார் பண்ணலாம், அது வந்து ஒரு பால் ஸ்வீட்டு. அந்த பால் ஸ்வீட்டை எப்படியெல்லாம் தயார் பண்ணலாம் அப்படின்றத நம்ம மாஸ்டர் வந்து இன்னைக்கு காளிராஜ் மாஸ்டர் வந்து நமக்கு சொல்லி தர வந்திருக்காங்க. தொடர்ந்து நமக்கு Tea Kadai Kitchenல நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்காங்க. சரக்குகள் எப்படியெல்லாம் தயார் பண்ணலாம் அப்படின்னு நல்லா அனுபவமிக்கவராக இருக்காங்க. மாஸ்டர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்?
ரசகுல்லா போட போகிறோம்.
ரசகுல்லா போட போறோம். நம்ம Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு எதுவும் நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும்.
அருமையா இருக்கும். ரைட், வாங்க நம்ம இப்ப ரசகுல்லா எப்படி செய்யறதுன்னு வீடியோல பார்ப்போம்.
போட போகிறோம்.
ரசகுல்லாவுக்கு இப்போ எவ்வளவு பால் ஊற்றிருக்கோம்?
3 லிட்டர் பால் ஊற்றிருக்கோம்.
3 லிட்டர் பால். இந்த மாதிரி ஒரு வட்டகை சூடு பண்ணணும்.
டேக்ஸால ஊற்றி சூடு பண்ணணும். ஆமாம்
ரைட்டு. இது அப்பப்போ வந்து நம்ம வந்து அடிப்பிடிக்காத அளவுக்கு கலந்து விட்டுட்டே இருக்கணும்.
ஆமாம், அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டணும். ஆமாம்,
அப்போ சூடு இதில் ஏற்றி வச்சுக்கலாமா?
ஏற்றி வச்சு எவ்வளோ நாளும் ஏற்றி வச்சுக்கலாம்.
ஏற்றி வச்சுக்கலாம்.
ம்.
பால் இந்த அளவுக்கு நல்லா கொதிச்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டு நல்லா அதை நல்லா கொதிக்க விட்டு கொதிச்சிருச்சு.
ஆமாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இறக்க போகிறோம்.
இப்போ இந்த பால் கொதிக்க வச்சு நம்ம இறக்கி வச்சாச்சு. இந்த நேரத்தில் இந்த பாலோட சூட்டை குறைக்கிறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு மினரல் வாட்டர் ஊற்றிக்கிறணும். சாதாரண தண்ணி ஊற்றிடாதீங்க. மறுபடியும் ஒரு அரை டம்ளர் தண்ணியை எடுத்து அதில் ஒரு 100 ml மட்டும் வினிகரை கலந்துக்கிறணும். அந்த வினிகர் கலந்த தண்ணியை தான் நேரடியாக நம்ம பாலில் ஊற்ற போகிறோம். பாலில் ஊற்றிக்கிட்டே அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த பால் தெரிஞ்சு வரும்.
இது கிண்டி விட்டுட்டே இருக்கணுமா?
ஆமாம், கிண்ணா தான் அது திரையிறது நமக்கு தெரியும்.
திரையும். அப்போ பால் வந்து திரைய விடணும்.
ஆமாம், இப்போ திரைஞ்சிருச்சு.
திரைஞ்சிருச்சு.
ரொம்பையும் ஸ்ட்ராங்காகவும் உடச்சிடக்கூடாது. ஸ்ட்ராங்குன்னா எப்படின்னா உங்கள் இதில் வந்து இதை தொட்டு பார்த்தா பூ மாதிரி இருக்கணும்.
பூ மாதிரி இருக்கணும்.
இப்படி தொட்டு பார்த்தா நைஸாக இருக்கணும்.
நைஸாக இருக்கணும்.
ஆமாம், ஹார்டாகிடக்கூடாது.
ஓ, இந்த துணியை இப்படி வச்சு தண்ணியெல்லாம் நம்ம மோந்து விடணுமா?
தண்ணி மோக்கணும். ம்.
அப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு கீழே.
ஆமாம், ரெடி ஆயிடுச்சு.
ரைட்டு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும்.
ஆமாம்,
இப்போ வந்து நம்ம இதில் துணியில் தூக்கி ஊற்றக்கூடாதா?
ஊற்றலாம். என்ன, அதுக்கு பச்சை தண்ணி சேர்க்கணும். அதில் வந்து ஆமாம், சூடு ஓவராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சரக்கு வந்து ஹார்டாயிரும்.
சேர்க்கணும். ஓ, அந்த ஹார்டாயிரும்.
அதுக்கு தான் தண்ணியை மோந்து ஊற்றுறது கீழே.
இந்த மாதிரி ஒரு நல்லா காட்டன் துணி, ஒயிட் துணியை போட்டு இந்த மாதிரி உள்ள இருக்கக்கூடிய பச்சை தண்ணி இப்போ எவ்வளோ சேர்த்துருக்கோம் நம்ம கணக்கில் சேர்த்துக்கலாம்.
ம், பிடிச்சிக்கோங்க எப்படிங்க. இப்போ பச்சை தண்ணி உள்ளுக்குள்ளே சேர்க்கணும். அது கணக்கு இல்லை, நம்ம சூடு தக்கன எவ்வளோ நாள் சேர்த்துக்கலாம். ஆமாம், கை உள்ளே விடுற அளவுக்கு சூடு தாங்கணும்.
விடுற அளவுக்கு. இப்போ வெது வெதுன்னு இருக்கு.
இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். பச்சை தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றணும்.
பச்சை தண்ணியிலையுமே இப்போ நம்ம எந்த தண்ணி ஊற்றுறோம்? இங்கே மினரல் வாட்டர்.
மினரல் வாட்டர் தான் ஊற்றணும். பச்சை உப்பு தண்ணி போட்டிங்கன்னா சரக்கு கரைஞ்சிரும்.
சரக்கு கரைஞ்சிரும்.
சூடு வந்து நீங்கள் கை சூடு தாங்குற அளவுக்கு வச்சுக்கோங்க.
வச்சுக்கணும்.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ துணியில் வடிகட்டுறோம்.
வடிகட்டிடலாம். வடிகட்டிடலாம்.
ஊற்றுங்க.
இந்த மாதிரி ஒரு துணியை நல்லா ஒயிட் தண்ணியில் எல்லாத்தையுமே அவ்வளோதான், எல்லாம் ஊற்றியாச்சு.
ஆமாம்,
ஊற்றிட்டு நம்ம எதுக்கு இந்த பச்சை தண்ணி ஊற்றுறோம்னா அந்த வினிகரில்
சூடு. ஆமாம், வெந்நீர் வந்து சூடு ஓவராக இருக்கும். அது ஊற்றினோம்னா சூடு கொஞ்சம் குறைஞ்சிரும்.
ஓவராக இருக்கும், குறைஞ்சிரும். இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துடணுமா?
ஆமாம், பிழிஞ்சு எடுத்துடணும். ரொம்ப பிழிய தேவையில்ல, மீடியமாக இருந்தால் போதும்.
நல்லா தான். போதும். இப்போ நம்ம உடனே இது உடனே உடனே ரெடி பண்ணிடலாமா?
ஆமாம், உடனே ரெடி பண்ணிடலாம்.
ரைட்டு.
இப்போ இதை வந்து நல்லா இப்படி புஷ் பண்ணி நல்லா தேய்க்கணும்.
புஷ் பண்ணி நல்லா தேய்க்கணும்.
தேய்க்கணும்.
அதாவது அந்த வெது வெதுப்பான சூட்லேயும்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லா எவ்வளோ நாள் அழுத்தி தேய்க்கலாமா?
எவ்வளோ நேரம் தேய்க்கலாம்.
சரி சரி. ஏன்னா சில நேரங்களில் வந்து ஆமாம், அதுக்காக
இல்லை அதில் வந்து கொஞ்சம் திரள திரளையாக இருக்கும்ல, சைனிங்காக இருக்கணும்ல, அதுக்கு தான் தேய்க்கிறது.
இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஒரு 3 லிட்டர் பாலில் இவ்வளோ தான் கிடச்சிருக்கு.
ஆமாம், அவ்வளோதான் கிடைக்கும். 300 ml 1/4 kilo தான் கிடைக்கும் சரக்கு.
கிடைக்கும் சரக்கு அவ்வளோதான் கிடைக்குது.
ஆமாம், இதுக்கு 1/4 கிலோ தான் இருக்கும் வெயிட்டு. இவ்வளோதான் இருக்கும் 1/4 கிலோ.
இப்போ வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக போடணும்.
உருண்டையாக பாசாக்கு பிச்சு போட்ட மாதிரி சிறு சிறுசாக பிச்சு போட்டுக்கலாம்.
ரைட்.
தேவையில்ல.
தாமதம் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்?
தாமதம் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் செய்யாது. சரக்கு வந்து ரேஸ் ஆகாது.
ரேஸ் ஆகாது.
நம்ம நீங்கள் ஒரு மணி நேரம் இப்போ உடச்சி ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் போட்டிங்கன்னா சரக்கு வந்து போட்டது போட்ட மாதிரியே இருக்கும், ரேஸ் ஆகாது,
ஓ,
உப்பி வராது.
உப்பி வராது.
உப்பி வராது. நம்ம இப்போ இந்த சின்ன உருண்டைகள் போட்டாலும் இதை விட பெரிய உருண்டைகள் வரும்.
ஆமாம், இதை விட ஒரு இந்த போட்டோம்னா இப்போ 20 கிராம் 15 கிராம் போடுறோம்னா 20 கிராம் 25 கிராம் வெயிட் வரும்.
வெயிட் வரும்.
ம்.
உருட்டணுமா மாஸ்டர்?
ஆமாம், சைனிங்காக உருட்டணும். நான் ரெண்டு ரெண்டாக உருட்டுறேன், நீங்கள் ஒன்று ஒன்றா உருட்டிக்கலாம்.
ரைட்டு. இப்போ வந்து நல்லா மிருதுவாக இருக்குது.
ஆமாம்.
அப்படியே அப்பா பூ மாதிரி என்ன தொட்டு அப்படியே நெடு நெடு நெடுன்னு இருக்குது. இதுதான் கண்டிஷனு.
ம். ஆமாம்,
ரைட்டு. இப்போ வந்து நம்ம மாஸ்டர் இது எலுமிச்சம்பழம் போட்டு பிழிஞ்சு கூட எடுக்கலாமா?
எடுக்கலாம். ஆனால் எலுமிச்சம்பழம் வந்து நீங்கள் வந்து ஒரு பழத்தில் அந்த நீர் சத்து அதிகமாக இருக்கும், ஒரு பழத்தில் நீர் சத்து கம்மியாக இருக்கும்.
சரி, சரியா தெரியாது, பயமே இல்லை.
அப்படிங்கிற தெரியாது சரியா. இதுன்னா உங்களுக்கு வந்து பயமே இல்லை. கரெக்டாக நீங்கள் சப்போஸ் கம்மியாக ஊற்றினாலும் கூட கொஞ்சம் ஊற்றுனா டக்குன்னு தெரியும்.
தெரிஞ்சும்
ஆமாம், தெரிஞ்சிடும். சரக்கும் உங்களுக்கு பயம் இல்லாமல் வரும்.
வரும்.
ஆமாம், அதுன்னா உங்களுக்கு வந்து பயந்து பயந்து போடணும்.
ரைட்டு.
உருட்டி வச்சுட்டோம்.
மாஸ்டர் இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா சைனிங்காக அந்த அளவுக்கு உருட்டி வச்சுக்கிறணும்.
சரி. ஆமாம், 1 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கோம் ரசகுல்லா போடுறதுக்கு.
ஒரு தண்ணி வச்சு நம்ம பற்ற வச்சாச்சு.
ஆமாம், பற்ற வச்சாச்சு.
அடுப்போட பெரிய பாத்திரமா வச்சிருக்கீங்க மாஸ்டர்.
ஆமாம், பெரிய பாத்திரம் வச்சாதான் உங்களுக்கு நல்லது. சின்ன பாத்திரம் வச்சாலும் ஜீரா வந்து பொங்கி வெளியே போயிடும்.
பொங்கி வெளியே போயிடும்.
ஆமாம், அப்படிங்கிற வந்து இந்த சைஸ் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பயம் இல்லாமல் போட நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
தண்ணி கொதிச்சிருச்சு. கொதிச்சோடனே சீனி போடுறோம்.
தண்ணி இந்த அளவுக்கு சூடான உடனே எவ்வளோ ஜீனி மாஸ்டர்?
1.5 கிலோ சீனி.
1.5 கிலோ ஜீனி. அதை அப்படியே கொட்டிடலாம்.
ஆமாம் ஆமாம்
ரைட்டு. ஒரு ஜீனி கரையிற அளவுக்கு.
ஆமாம், நல்லா கிண்டி விட்டுக்கணும்.
இப்போ ஒரு பக்கம் பாகு ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னொரு பாத்திரத்தில் நம்ம ஏற்கனவே பன்னீர் எடுக்கும்போது அந்த பால் மாதிரி தண்ணி இருந்தது இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சு ஒரு 50 கிராம் அளவுக்கு மட்டும் அதில் மைதா சேர்த்துக்கிறணும். மைதா சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இந்த மாவு எதுக்காக நம்ம இந்த மாதிரி கரைச்சி வைக்கிறோம்னா, பாகு கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது வெறுமனே அதில் ரசகுல்லாவை போட்டு நம்ம வேக வைக்க முடியாது. இந்த மைதாவை நம்ம கரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பாகு நல்லா கொதிச்சு வரும்போது அதுலேயே இந்த மைதா கலந்த தண்ணியை தொளிச்சு விடணும். அப்படி தொளிக்கும் போது அந்த பாகு எல்லாமே நல்லா பொங்கி வரும். பொங்கி கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் அது வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கும். பாத்திரத்தில் பாதிக்கு மேலே வந்துடும். இந்த நேரத்தில் நம்ம உருட்டி வச்சுருக்கிற அந்த ரசகுல்லா உருண்டைகள் எல்லாத்தையுமே உள்ளே போட்டுறணும். அதாவது கிட்டத்தட்ட ரசகுல்லா வேகும்போது நம்ம கண்ணுக்கே தெரியக்கூடாது, உள்ளுக்குள்ளேயே மொத்தமும் வேகணும். இப்போ இந்த ரசகுல்லா உருண்டைகள் எல்லாமே உள்ளே போட்டாச்சு, நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இது கடைசி வரைக்கும் இந்த மாதிரி நுரையாகவே வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நமக்கு வெளியில் தெரியாமே அது உள்ளே வந்து நல்லா வேகும். இந்த ரசகுல்லா வேகிற நேரம் தாங்க ரொம்ப முக்கியமான நேரம். ஏன்னா இந்த ரசகுல்லா வேகிறதுக்கு சரியாக 10 நிமிஷம் நம்ம வேக வைக்கணும். இதை இந்த உருண்டைகளை பாகுல போட்டுட்டு உடனே டைமை பார்த்துக்கிறணும். கரெக்டாக இதிலிருந்து 10 நிமிஷத்துக்கு இது எல்லாமே நல்லா வேகணும். அது வரைக்கும் காத்திருக்கணும். இந்த 10 நிமிஷம் எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, முன்கூட்டியே எடுத்துட்டோம் அப்படின்னா பால்ஸ் எல்லாமே உள்ளே இருக்கும்போது பெரிய சைஸாக இருக்கும். ஆனால் வெளியே எடுத்ததுக்கப்புறம் டக்குன்னு அப்படியே சப்பி போன மாதிரி ஆயிரும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. நம்ம இந்த பாகுல உள்ளே போடுறதுக்கு முன்னாடியே சுடுதண்ணி தனியாக கொஞ்சம் காய்ச்சி வச்சுக்கிறணும். இந்த பாகு கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா அந்த சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துக்கிட்டே இருக்கணும். பாகு கம்மியாயிருச்சுன்னா வேகிறதுல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே போட்ட அந்த பால்ஸுக்கும் இப்போ வெந்து வந்ததுக்கப்புறமா அந்த பால் பார்க்குறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட நம்ம போட்டதை விட 2 மடங்கு அது பெரிய சைஸ் ஆயிருச்சு. இப்போ 10 நிமிஷம் நெருங்க போகுது. இப்போ எடுத்து பார்த்தாலே ஓரளவுக்கு பாதி பால் அளவுக்கு வந்துருச்சு. ஆனால் இது இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். அப்போ தான் அந்த உருண்டைகள் எல்லாமே நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இந்த நேரத்தில் கரண்டியை வச்சு இந்த மாதிரி ஆற்றி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் வேகும். இப்போ நமக்கு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுதான் வந்து கரெக்டான டைமு.
இப்போ நம்ம ரசகுல்லா வந்து மாஸ்டர் வந்து நல்லா சொன்ன வகைகளில் பார்த்துருப்பீங்க, நல்லா ரெடி ஆயிருச்சு. ஒரு 3 மணி நேரம், 4 மணி நேரம், 5 மணி நேரம் கூட ஆற வச்சு பிறகு அந்த ஜீராவோட அந்த ரசகுல்லா வச்சு நல்லா ஒரு கிண்ணத்துல வச்சு ஸ்பூனில் வச்சு சாப்பிட்டா நல்லா அருமையாக இருக்கும். நல்லா ஆறட்டும். அதுக்காண்டி தான் நம்ம இப்போ வந்து அதை சாப்பிட்டு காமிக்கல. ஆறின பிறகு நல்லா அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி வந்தது அப்படின்றத நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன விசேஷங்களாக இருந்தாலும் சரி, பெரிய அளவிலான விழாக்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதே மாதிரி ரசகுல்லா போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காளிராஜ் மாஸ்டரை தொடர்பு கொள்வதற்கான அவரோட நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். கான்டாக்ட் பண்ணி நீங்கள் நேரடியாகவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.